ஞான கணேசா சரணம் சரணம், ஞான ஸ்கந்தா சரணம் சரணம், ஞான சத்குரு சரணம் சரணம், ஞானானந்தா சரணம் சரணம். ஆக்கும் தொழில் ஐங்கன நாற்றனலும் பூக்கும் நகையாள் புவனேஸ்வரி பாழ் சேர்க்கும் நவரத்தின மாலையினை காக்கும் கணநாயக வாரணமே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
கற்றும் தெளியார்
காடே கதியாய் கண்மூடி நெடுங்கணவானதவம் பெற்றும் தெளியார் நிலையென் நிலவும் பெருகும் பிழையேன் பேச தகுமோ. பற்றும் வயிற படைவாள் வயிற பகைவர் கெமனாய் எடுத்தவளே வற்றாத அருட்சுனையே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மூலக்கணலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோலக்கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குவையே சரணம். நில திருமேனியிலே நினைவாய் நினைவேற்றெளியே நின்றேன் அருள்வாய் வாழை குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. முத்தே வரும் முத்தொழிலாற்றிடவே முன்னின்றருளாம் முதல்வி சரணம், வித்தே விளைவே சரணம் சரணம், வேதாந்த நிவாசினியே சரணம். தத்தேறிய நான் தனையன் தாய் நீ சாகாத வரம் தரவே வருவாய் மத்தேரு துதிக்கிணை வாழ்வடைவேன் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. அந்தி மயங்கிய வானவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை சிந்தம் நில நிறம் பவளம் பொலிவாரோ தேன்மொழிலாம் இது செய்தவள் யாரோ. எந்த இடத்துள் மனத்துள் இருப்பாள் என்னுபவர் கருள் என்ன மிகுந்தாள். மந்திர வேத மாய பொருளானாள் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 காண கிடையா கதியானவளே, கருத கிடையாய் கலையானவளே, புன கிடையாய் பொலிவானவளே, புனைய கிடையாய் புதுமை தவளே. நானே திருநாமமும் நின் துதியும் நவிலாதவரை நாடாதவளே. மாணிக்க ஒளி கதிரே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மரகத வடிவே சரணம் சரணம், மதுரித பதமே சரணம் சரணம், சுரபதி பணிய திகழ்வாய் சரணம், சுதிஜதி லயமே இசையே சரணம். ஹரஹர சிவ சிவ என்றடியவர் குழும அவரருள் பெறருளமுதே சரணம். வரணவநிதியே சரணம் சரணம் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. பூமேவிய நான் புரியும் செயல்கள் ஒன்றாது பயன் குன்றாவரமும் தீமேலிடினும் ஜெயசக்தி என திடமாயடியேன் மொழி திடமாயடியேன் மொழியும் திறமும். கோமேதகமே குளிர்வான் நிலவே குழல்வாய் மொழியே தருவாய் வருவாய். மாமேருவிலே வளர் கோகிலமே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. ரஞ்சனி நந்தினி அங்கனி பதும ராகவிகாச வியாபினி அம்பா சஞ்சல ரோக நிவாரணி வாணி சாம்பவி சந்திர கலாதரி ராணி. அஞ்சனமேனி அலங்கிருத பூரணி அமிர்த சொரூபிணி நித்ய கல்யாணி மஞ்சள் மேரு சிறுங்கனி வாசினி மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
வளையொத்த வினை பழையொத்த மனம் மருள பறையாரொளியொத்த விதாள் நிலையேற்றெளியேன் முடிய தகுமோ நிகழம் துகளா வரமே தருவாய். அலைவற்ற சைவற்ற பூதி பெறும் அடியார் முடிவாழ் வைடூரியமே மலைய துவசன் மகளே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. இதோட பயன்: எவர் எத்தினமும் இசையாய் லலிதா நவரத்தினமாலை நவின்றிடுவார் அவரர் புத சக்தியெல்லாம் அடைவார் சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. அதாவது இந்த லலிதா நவரத்ன மாலை எவர் எத்தினமும் பயில்றாங்களோ, தினசரி படித்து கேட்குறாங்களோ அவங்களுக்கு அவர் அற்புத சக்தி, என்னென்ன சக்தி நம்ம என்னென்ன கேட்குறோமோ எல்லாத்தையுமே அடைஞ்சிருவாங்க அவங்க. அதனால் சிவரத்னமாய் திகழ்வார். சிவரத்தினங்களாய் அவர்கள் வந்து எல்லாருக்கும் ஒரு நல்லவங்களாக நல்ல ஒரு பேரும் புகழோட, அது மட்டும் இல்லை நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோட நீடூழி வாழ்வார்கள். அவங்க நினச்ச காரியம் நிறைவேறும். அதனால் இந்த முக்கியமாக தை வெள்ளி, ஆடி வெள்ளி, அந்த மாதிரி வெள்ளி வெள்ளிக்கிழமையெல்லாம் இது கேட்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதனால் இந்த லலிதா நவரத்ன மாலையை கேட்டு அனைவரும் நன்மை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.